இதுவரை தீய பழக்கங்களில் இருந்திருக்கலாம், தீய குணத்துடன் வாழ்ந்திருக்கலாம், தவறுகள் செய்திருக்கலாம், தண்டனைகளை அனுபவித்திருக்கலாம், தண்டனைகளை அனுபவிக்க இருக்கலாம், உயிருக்கு போராடி கொண்டிருக்கலாம், எப்போது நம் உயிர் பிரியுமோ என்ற ஒரு நோயிலே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கலாம். இப்படி எண்ணற்ற வகையான மனிதர்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லோருக்குள்ளும் ஒரு கேள்வி இருக்கும். அதாவது ஒரு ஐந்து விதமான கேள்விகள், ஆணோ பெண்ணோ, எந்த உயிராக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த மொழியை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த தேசத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்களுக்குள் இந்த கேள்வி ஒன்று உண்டு. அங்கிருந்துதான் கடவுள் நம்பிக்கை என்பது தோற்றுவிக்கப்படுகிறது. அந்த கேள்விகள் என்னவென்றால், நான் யார்? என்னை படைத்தவன் யார்? நான் ஏன் பிறந்தேன்? எதற்காக பிறந்தேன்? இதனால் அடையப் போகும் பயன் யாது? இதுதான் இந்த ஐந்து கேள்விகள். இந்த கேள்வியை கேட்காத மனிதர்களே இருக்க முடியாது. கேட்காவிட்டாலும் நினைக்காத மனிதர்களே இருக்க முடியாது. நினைக்காவிட்டாலும் அவர்கள் அதை உணர்ந்திருப்பார்கள். வாழ்வின் ஒரு கட்டத்திலே உணர்ந்திருப்பார்கள். ஒருவேளை இன்று வரை உணராமல் இருந்தால் இனி ஒரு நாள் உணரத்தான் செய்வார்கள். அப்ப இந்த கேள்விக்கு விடை கிடைத்து விட்டதென்றால் மனிதன் மனிதனாக மாறுகின்றான். நான் யார் அப்படின்னு கேட்கிறேன். நீ அறிவழகன் சொல்றீங்க, ஆனால் உண்மை என்ன? இந்த இடத்திலே எனது பெயர் என்று சொல்வதைப் போல எனது கை, எனது காது, எனது கண், எனது மூக்கு, எனது வாய், எனது சரீரம் என்று நான் சொல்லுகின்றேன். நான் கை, நான் கண், நான் மூக்கு, நான் வாய், நான் காது, நான் சரீரம் என்றா சொல்லுகின்றேன். என் கை, என் கண், என் காது, என் கா என் மூக்குன்னு தான் சொல்றேன். அப்ப இந்த இடத்துல நான் என்பது தனி சொல்லாக உணர்ந்து கொள்கிறோம். அப்ப அந்த நான் யார்? சரி, இந்த நான் என்ற சொல்லை பயன்படுத்துகின்ற உயிர் எது?
அல்லது உயிரி எது? இப்ப நான் உயிரோட இருக்கேன், அப்பதான் நான் நான் சொல்ல முடியும். புரியுதுங்களா? இப்போ எனக்கு உயிர் இல்லை, அப்ப நான் அறிவழகன்னு நீங்க கேட்டா நான் சொல்லுவேனா? சொல்ல மாட்டேன். அல்லது நான் வந்து ஆறுமுகத்தை பார்த்து நீ யாருன்னு கேட்பனா? கேட்க மாட்டேன். அப்ப கேட்டது எதுவோ அதுதான் நான், அதுதான் உயிர். நன்றி, வணக்கம்.